சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மற்றொரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த முறை நான் இதை பதிவிடுவதில் சிறிது காலதாமதமானதை குறித்து நான் வருந்துகிறேன், மன்னிக்கவும். ஆதியாகமம் 47ஆம் அதிகாரத்திற்கு சரியான பதிலை எழுதி அனுப்பியவர்கள் சகோதரி சுந்தரி ரங்கநாதன், சேலம். இவர்கள் 46ஆம் அதிகாரத்திற்கும் சரியான பதிலை எழுதி அனுப்பினார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். 2 சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன், சேலம். 3 சகோதரி தன்சுவா, சென்னை. 4 சகோதரி லில்லி ஜோயல், மலேசியா. 5 சகோதரர் செல்வன், எட்டு வீட்டு காலவிலை, கடையல், குமரி மாவட்டம். 6 டாக்டர் ஆக்னஸ் ஸ்டீஃபன்சன், திருநெல்வேலி. 7 சகோதரி சௌரி அம்மாள் ஜார்ஜ், சேலம். 8 சகோதரி மணிமேகலை மனோகரன், சென்னை. 9 சகோதரி சுபா ஐசக், சேலம். 10 சகோதரி லவ்லின் கெத்சியால், சேலம். 11 சகோதரி எம் ராணி, நவி மும்பை, மகாராஷ்டிரா. 12 சகோதரி தேவி டேவிட், சேலம். 13 சகோதரி ஸ்டெல்லா மேரி, சென்னை. 14 சகோதரி எஸ்தர் பால், சென்னை. 15 சகோதரி எலிசபெத் குடிமங்கலம், உடுமலைப்பேட்டை. 16 சகோதரி நோமி இளங்கோவன், சேலம். உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை உங்களுடைய பெயர் விட்டு போயிருக்குமானால் தயவுசெய்து எனக்கு தெரிவிக்கும்படியாக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். கேள்வி எண் 1, யோசேப்பு தன் தகப்பனின் வருத்த செய்தியை கேட்டு யாரை கூட கூட்டிக் கொண்டு போனான்? கேள்வி எண் 2, யோசேப்புக்கு எகிப்தில் பிறந்த 2 குமார்கள் யார்? கேள்வி எண் 3, ராகேல் எங்கே அடக்கம் பண்ணப்பட்டாள்? கேள்வி எண் 4, இஸ்ரவேல் யோசேப்பின் குமார்களை சேர பண்ணின பொழுது என்ன செய்தான்? கேள்வி எண் 5, இஸ்ரவேல் தன் வலதுகையை நீட்டி யார் தலையின் மேல் வைத்தான்? கேள்வி எண் 6, இஸ்ரவேல் தன் இடதுகையை யார் தலையின் மேல் வைத்தான்?
கேள்வி எண் 7. அவ்விதம் கைகளை வைத்த பொழுது யோசேப்பு என் தகப்பனே என்று என்ன சொன்னான்? கேள்வி எண் 8. அதற்கு இஸ்ரவேல் என்ன சொன்னான்? கேள்வி எண் 9. இஸ்ரவேல் மரணம் அடையும் முன் யோசேப்பினிடத்தில் யார் உங்களோடு இருப்பார் என்று சொன்னான்? கேள்வி எண் 10. இஸ்ரவேல் யோசேப்புக்கு எதை அதிகமான பங்காக கொடுத்தான்?
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.